கடன் வாங்காத ஆளுங்க யாருங்க இருக்கும்? எல்லாருமே கடன் வாங்குகிறோம். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனியராக இருந்தாலும் சரி, அவங்க அட்லீஸ்ட் ஒரு பேங்க்லேயாவது கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கி தான் வந்து அவங்க தொழிலையோ எல்லாத்தையுமே நடத்த முடியும். அப்படிங்கிற அமைப்பில் கடன் வாங்காத ஆட்கள் யாருமே இல்லை. சரி, கடன் வாங்குறதுல யாருக்கு பிரயோஜனம் இருக்குது, யாருக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற அமைப்பில் பார்க்கும்போது, ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துலையே இருக்கும்போது அல்லது ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அவங்க வந்து கடன் வாங்குவாங்க, கடன் பெரிய லெவலில் போகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும், அந்த ஆறாம் அதிபதி கூட 11ஆம் அதிபதினு சொல்லக்கூட லாபஸ்தானாதிபதி தொடர்பு பெறும்போது அந்த கடனால் ஒரு பிரயோஜனம் இருக்கும். இவங்க வாங்குகிற கடன் வந்து இவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கோ மற்ற ஏதாவது ஒரு வகையிலேயோ ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலோ ஆறாம் இடத்தை பார்த்தாலோ அதில் கூட 11ஆம் அதிபதி தொடர்பு பெறும்போது இவங்களுக்கு லாபமாகவே அமையும் அப்படிங்கிறது தான் ஜோதிடன கருத்து. அப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்த்தா எல்லாருமே கடன் வாங்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வாங்குறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.